அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே யார் எது சொன்னாலும் நடக்க போவது என்பது இதுதான் என்ற வகையில் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு திருதிய குரு வனத்திலே என்றொரு மூதுரை உண்டுங்க. ஏனென்றால் ஸ்ரீராமபிரான் தேவி சீதை தம்பி லக்ஷ்மணன் ஆகியோருடன் வனவாசம் சென்ற போது குரு பகவான் அவரது ஜாதகத்தில் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்ததால் இத்தகைய மூதுரை ஒன்று வழக்கத்தில் ஏற்பட்டதுங்க. அதே தருணத்தில் சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதும் குடும்பத்தில் நிம்மதி குறைந்த சூழ்நிலை நிலவும் என்பதை எடுத்துக்காட்டுது. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலையை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் ஏற்பட இருக்கு. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவி இடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை, மூன்றாம் நபரால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைத்து இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள்ல ஒருவருக்கொரு விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்க இருக்குதுங்க. கலத்திரஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையினால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளினால் மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள், பழைய கடன்கள் கவலையளித்து வந்த நிலையில் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இதனாலேயே குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்க இருக்குதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த தருணங்கள்ல வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக அவசியங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர விரோத மனப்பான்மை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் ஒரு செயலை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உங்க ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சுக்கிரனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. குறிப்பா நீங்கள் எதிர்பார்த்தபடி பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. உத்தியோகத்தில் நீடிப்பும் உயரதிகாரிகளுடைய ஆதரவும் நிச்சயம் ஒண்ணுங்க. மனபயம் அகன்று மகிழ்ச்சி கூட இருக்கு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. ஆனால் அதுவரை நீங்கள் பொறுமையாக நிதானமாக அந்த செயலை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவானும் பாப கிரகமான ராகுவும் சேர்ந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படும் சில பிரச்சனைகள் குறிக்குதுங்க. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்தில் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மூன்றாம் நபரினுடைய குடும்ப பிரச்சனைகளில் அல்லது சொந்த விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருங்க. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு, சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்களும் அன்றாட பொறுப்புகளையும் கடமைகளையும் மனதை ஊன்றி செலுத்த முடியாது அளவிற்கு மன அமைதி பாதிக்கப்படுங்க. சில தருணங்கள்ல வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் கூட தோன்றக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை வெறுப்பை உண்டாக்கும். கூடுமானவரை இந்த வாரத்தில் ரிஷபராசினியர்களான நீங்கள் அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் நிச்சயம் தவிர்க்க வேண்டுங்க. கூடிய விரைவில் இந்த நிலை மாறும். உங்களுக்கான அந்த சலுகைகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாக நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. பல சமயங்கள்ல சக ஊழியர்களாலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்கள் மீது வீண் பழி உண்டாக கொடுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை பக்குவமாக நடந்து கொள்வது பிற்காலத்தில், அதாவது கூடிய விரைவிலேயே உங்கள் மீது மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் படித்து முடித்துவிட்டு புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி யாரிடமும் பணத்தை கொடுக்க வேண்டாங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவற்றை நீங்களே மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு வாரம் என்பதை தாங்க கிரகநிலைகள் அறிவுறுத்தது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறக்கூடும் என கிரகநிலைகள் முன்கூட்டியே எடுத்துக்காட்டு பட்சத்தில் உங்களுடைய விற்பனை பொருட்களுக்கு நீங்கள் விலையை நிர்ணயிப்பதில் சிறு தடங்கல்கள் ஏற்படலாம். அதனால் பொறுமையாக சந்தை நிலவரத்தை விசாரித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. மொத்த வியாபாரிகள் மட்டுமின்றி சில்லறை வியாபாரிகளுக்கும் நல்ல லாபம் அடைவார்கள். இத்தருணத்தை பயன்படுத்தி கொண்டு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு வாய்ப்புகள் கிடைப்பது என்பது சற்று கடினம்தாங்க. ஆனால் வருமானத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இருந்தாலும் கூட எதிர்காலத்திற்கென்று கிடைக்கக்கூடிய வருமானத்தில் சேமித்து வைத்துக் கொள்வது நல்லதுங்க. தேவையில்லாத வீண் விரய ஆடம்பர செலவுகளை கலைத்துறையில் இருக்கு ரிஷபராசனையர்கள் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையின் பெரும்பகுதி சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே ஓரளவு உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறாங்க. அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் மறைமுக அதிருப்தியும் எதிர்பார்ப்பும் உருவாகி கொண்டே இருக்குங்க. உயர்மட்ட தலைவர்களும் தொடர்ந்து உங்களை புறக்கணிப்பதையும் நீங்கள் உணர்வீங்க. பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தருணம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேல் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்குங்க. சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக சுட்டிக்காட்டுது. நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்றிருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் இவற்றை மறந்துவிட வேண்டாங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாய துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துறையுடன் நேரடியாக தொடர்புள்ளவையாகுங்க. இவை அனைத்தும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் தண்ணீர் மற்றும் வயல் பணிகளுக்கு அத்தியாவசியமான அனைத்து வசதிகளும் போதிய அளவிற்கு கிடைப்பதால் விளைச்சலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு குறைவில்லாது கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. நவீன விவசாய வசதிகள் கிடைக்க இருக்கு. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் ராசிக்கு சுபபலன் அளிக்கும் நிலையில வலம் வந்து கொண்டிருப்பதால் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி பெற இருக்கீங்க. குழந்தைகள் நன்றாக படிப்பதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப நிர்வாக ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனை கவலை அளிக்கும். இருந்தாலும் பண பிரச்சனை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு சிறு முயற்சியிலே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை ரிஷபராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. அல்லது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.